ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இறை வழிபாட்டில் பூஜைக்காக பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளும் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. அவற்றில் மலர்களுக்கு அடுத்தபடியாக இலைகளுக்கும் மிக முக்கியமான பலனுண்டு. எந்த ஒரு கடவுளுக்கும் அந்த தெய்வத்துக்குரிய பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வதைப் போல அந்தந்த தெய்வத்துக்குரிய இலையை பயன்படுத்தி அர்ச்சனை செய்வதும் இலையை படைத்து வழிபடுவதும் பல விதமான பலன்களை தரும். இறை வழிபாட்டில் இலைகள் தெய்வீக தன்மையுடையவைகளாக கருதப்படுகின்றன. மேலும் வெவ்வேறு இலைகளை பயன்படுத்துவதன் மூலம் குறிப்பிட்ட கடவுளின் அருள் கிடைக்கும். அவை புனிதமான காரியங்களுக்கு அவசியமானவை என்று நம்பப்படுகிறது. வாழை இலை, துளசி, வில்வம் போன்ற பல புனிதமான இலைகளில் பயன்படுத்தப்பட்டு வழிபாட்டுக்கு பலன்களை தரும் என்று சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு தெய்வம் மற்றும் கிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இதனால் அந்த தெய்வம் அல்லது கிரகத்துக்குரிய இலையை படைத்து வழிபடும்போது அந்த தெய்வத்தின் அருள் மற்றும் கிரகத்தின் அருள் கிடைப்பதால் நம்முடைய வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. எந்த தெய்வத்திற்கு எந்த இலையை படைத்து வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்தது நடக்கும். நல்ல வேலை கிடைப்பதற்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். வீட்டில் மங்களம் பெருக மருதாணி செடி வளர்ப்பது நல்லது. சுமங்கலி பெண்கள் மாங்கல்ய பலம் பெற வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினைத்து மருதாணி வைத்துக் கொள்ளலாம். வீட்டில் தீய சக்திகள் விலக வேப்பிலை, மா இலை, வெற்றிலை மூன்றையும் காய வைத்து பொடியாக்கி தூபம் போடும்போது சாம்பிராணியுடன் சேர்ந்து போட வேண்டும். கர்ம வினைகள் தீர சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று கருவேப்பிலை சாதத்தை அன்னதானமாக கொடுப்பது சிறந்தது. பிரதோஷ தினத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு செய்வதும் சிறந்தது. வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது சிறப்பான பலனை தரும். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அரச இலையில் பச்சரிசி 1 ரூபாய் நாணயம் வைத்து வழிபாடு செய்யலாம். பிரார்த்தனைகள் நிறைவேற பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட வேண்டும்.
குப்பைமேனி செடியின் வேரை பூஜை அறையில் வைத்திருப்பது செல்வத்தை அதிகரிக்கும். குப்பைமேனி செடியின் வேரை நம்முடன் எப்பொழுதும் வைத்திருப்பது செல்வ செழிப்பை அதிகரிக்கச் செய்யும். வளர்பிறை பஞ்சமி நாட்களில் செம்பருத்தி இலையில் விளக்கேற்றி வழிபடுவதால் செல்வத்தையும் வளத்தையும் ஈர்க்க முடியும். பன்னீர் இலையில் விபூதி வைத்து முருகப் பெருமானை வேண்டி தினமும் நெற்றியில் அணிந்து கொள்வதால் நோய்கள் குணமாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.